வா சக்திவேல் கரெக்டா பாருடாடிமா. நான் ஏழு எட்டு லைவ் போனோம் கேட்டுக்க சக்திக்கு. பிங்கி பிங்கி ஆ, வேணாம் வேணாம் பிங்கி. டேடி டேடி பெல்ட் போட்டு கூட்டு போக சொல்லு. பிங்கி வா போலாம், டாட்டா போலாமா? பாப்பா டாட்டா போலாம் வா பாப்பா. பெல்ட் போட்டுக்கோ. கண்ணை கலக்காதடி. ஏய் அவளை உர்றி அவளை உர்றி. ஐயோ வா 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 போலாம் வா. ஹமாரா ஹிந்தி நஹி மாலூம். நான் லைக் ஆறு. Thank you.
ஏய்.
ஏன் பிங்கி அவட்ட சரசம் பண்ணாதடி. டேடிமா அங்க ஒரு செல்வம் வந்திருக்கான் பாரு, அவனை கொஞ்சம் கழிச்சு கட்டு.
ம்.
வணக்கம் அண்ணா. பாப்பா தங்க பாப்பாம்மா, இது பெல்ட் போட்டுன்னு டாட்டா போறதுக்கு வந்திருக்குமா இது. டேடி கிட்ட கூட்டு போக சொல்லட்டுமா? வாப்பா தளபதி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேலா? ராஜேஷ் சாப்பிடணும், சாப்பிடல. தண்ணி உங்களுக்கு தான் காட்டணும் எஸ்கே. ஹாய், நல்லா இருக்கேன். ரோன், நீங்க எப்படி இருக்கீங்க? பாப்பு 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 ஏ பாப்பா பாப்பா. அண்ணா நம்ம வீட்டில் இன்னைக்கு எனக்கு பிடிச்ச சாம்பார் அண்ணா, தொட்டுக்க வெண்டைக்காய் பொரியல். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கும் நாளைக்கும் வெஜ் தான். பாரு டாடி.
ம்.
பிங்கி தங்கம் வேணாண்டா, பயமா இருக்குடா உன்னை பார்த்தா பயந்துட போறாங்கடா போடா. இனிய இரவு வணக்கம் சக்திவேல். சாப்பிடுங்க, தோசை சுட்டு சாப்பிடுங்க. தோசைக்கு என்ன தொட்டுக்க வச்சிங்க? வேர்க்கடலை வச்சு சட்னி வச்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். எங்க பிங்கி மூக்கு தெரியுது இதுல. பிங்கி இவ தான் பிங்கி, இவ பேர் தான் பிங்கி. எல்லாரும் பார்த்துக்குங்க பிங்கி. அவ பேர் பட்டு. பாப்பா பாப்பா சொல்லிட்டு இறங்குடி, அறிமுகப்படுத்தி வச்சுட்டேன், இறங்கு இறங்கு. நல்லா போகுது எஸ்கே, குட் ஃபைன், போற மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனா என்ன ஒண்ணு, வீட்டில தான் நமக்கு புது புது பிரச்சனை கிளம்பி நிம்மதி இல்லாம இருக்கு.
ஒண்ணு போனா ஒண்ணு சரி இருக்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கு. சுடு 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 அந்த ஐயோ, இது தோசை சுடாத. ஹாய் ஹரிஹரன். என்ன பண்றதுன்னே தெரியல. சில நேரம் பிரச்சனைகளை சமாளிக்கவே முடியல. சரியாயிடும், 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 ஒன்றும் சரியாக மாட்டேங்குது. புதுசு புதுசா பூதாகரமா கிளம்புது. ஆம், மதுரை பட்டுக்கோட்டை. ஐயோ, அப்படிதான் போயிட்டு இருக்கு எஸ்கே. என்ன பண்றது? கடவுள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரச்சனையை கொடுத்துட்றாரு. என்ன பண்றது? சமாளிச்சு ஜெயிச்சு வரத்துக்குள்ளே லைஃபே முடிஞ்சு போயிடும் போல இருக்கு. கடுப்பா இருக்கு. பார்ப்போம், நம்ம வாழ்க்கையில ஒரு விடியல் பொறக்காதா அப்படின்னு இருக்கு. இந்த யூடியூப் கூட பாருங்க சேர்த்து சதி பண்ணுது. நம்ம லைவ்ல வியூஸ் வர மாட்டேங்கிறாங்க. நம்ம ஷார்ட்ஸ்ல பாருங்க, ரெகுலரா வர்றவங்க கூட ரெகுலரா என் எனக்கு ஒரு படி ஜன்னல் வேணும். சரியா எஸ்கே? அப்பதான் அவரை மறக்க மாட்டோம். ஓஹோ, அப்படி. எஸ்கே உங்ககிட்ட தான் சதீஷ் கேட்டிருக்காங்க பாருங்க. என்ன கேட்டிருக்காரு பாருங்க. மாமா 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 டேடி இருக்கிற ஜன்னல் போதாதா? தனி பிரச்சனை நடிச்ச ஹீரோயின் தான் வில்லி கேரக்டர். அக்கா தங்கச்சி கேரக்டர் எல்லாம் கிடையாது. சான்ஸ் இருந்தா சொல்லுங்க. என்ன இது? தணிகாச்சலம் நடிச்ச ஹீரோயின் தான் வில்லி கேரக்டர். அக்கா தங்கச்சி கேரக்டரே கிடையாதா? செஞ்சிரு. மதுரை மதுரை.